மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எந்த நேரத்துலையும் நேரங்கால பார்க்காம எல்லாருக்கும் உதவுற இயல்பு கொண்ட, விவேகமோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய, நினச்சதை சாதிக்கிற வரைக்கும் தன்னோட எடுத்த காரியத்தில் இருந்து பின்வாங்காத அறிவாற்றலும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலையும் கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களே. மிதுனத்தை பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ரெண்டு மனசு கொண்டவங்கப்பா, ரெண்டு ஆள் மாதிரி பேசுவாங்க. இப்போ வேணும் அப்படிம்பாங்க, அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க. ஒரு மனசு இவங்களுக்கு வழிகாட்டும், ஒரு மனசு கொஞ்சம் குழப்பத்தில் விட்டுரும். இதுதான் மிதுனம். இப்போ தப்பாக எடுத்துக்கிட்டால் அதுவே அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் நான் சொன்னது உண்மைங்க. எந்த சூழ்நிலையில் இவங்க இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்னு குணம் மட்டும்தாங்க இவங்களுக்கு. அப்போ என்ன, தெய்வத்திற்கு நிகரான குணம் தாங்க மிதுனத்தோட குணங்க. இது யாராவது இவங்கள தப்பு சொல்ல முடியுமா? ஸோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு என்னமா நடக்க போகுது? எத்தனை நாள் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இது வரைக்கும் தான் கஷ்டப்பட்டுட்டோம், இனி வரக்கூடிய நாளாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா, இல்லை இதை விட மோசமாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போது இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. தனியாக உட்காந்து ஒரு அமைதியாக ஒரு 10 நிமிஷம் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கான வழிகாட்டுதல் கிடைக்குங்க. முதல்ல இந்த பதிவு அப்படிங்கிறது நிறைய ஜோதிட உள்ளர்த்தங்களையும் உங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. நீங்கள் யார், இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த உறவுகள் உங்கள் கூட இருக்கும், எந்த உறவுகள் உங்களுக்கு துணை நிற்கும், எந்த ராசிகள் கிட்ட உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற வரைக்கும் நாங்கள் சொல்கிறோங்க. இதோட என்ன பரிகாரம் அதையும் தாங்க சொல்ல சேர்த்து போகிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. அந்த வகையில் முதல்ல மிதுன ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் என்னாக போகுது, கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களை வச்சிருக்காருங்க. இதனால் உங்களுடைய செல்வ நிலை உயரப்போகுதுங்க. செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராக போகுது. அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் இருந்த இடையூறுகள் அகலுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க குழந்தைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து அதை சரி கட்டிடுவீங்க. இதை அடுத்து நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்போ நிறைவேறதுக்கான அறிகுறி தென்படுங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் என்ன, கடக ராசியில் வக்ரகதியில் இருக்காருங்க. இவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தனஸ்தானம் வலுவடையுதுங்க. ஓகேங்களா? இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமான தட்டுப்பாடுகளை சரி பண்ணுது. அதே மாதிரி தசா புத்தி பலம் இருந்தவங்களுக்கு கடனை வாய்ந்திருக்குங்க. கைமாற்று வாங்கி கூட கட்ட முடியாத சூழலை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் கடன் சுமை எல்லாத்தையுமே இந்த குரு பகவானினுடைய வக்ரம் உங்களுக்கு சரி பண்ணுது. ஏன்னா இப்போ லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கு குரு அப்படின்னாவே பணம்னு சொல்லுவோம் இல்லையா? இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே தனம் தான். ஸோ தனம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம். அதுவே உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா சில பேர் வந்து பெரிய பெரிய பொறுப்புகள்லேருந்து உங்கள் பொறுப்புகளை பிடுங்கிட்டு சாதாரண வேலையில் உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போது இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கக்கூடிய காலம்ங்க. பெரிய பதவிகள், பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அது குடும்பத்தில் இருந்த பல பிரச்சனைகளை வந்து இப்போது சரி கட்ட போகிறீங்க. ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னா அது இப்போ சரியாக போகுதுங்க. எல்லாருக்குமே விட்டு கொடுத்து போகிறவங்க மிதுன ராசிக்காரங்க. எல்லாரையுமே அனுசரித்து போங்க. இந்த விருச்சிக ராசியில் இப்போது சுக்கிரன் இருக்காருங்க. இது உங்கள் ராசிக்கு 5, 12ஆம் இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். 12க்கு அதிபதி 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால சில நல்ல சம்பவங்கள் நடக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது நடக்க போகுதுங்க. பேர் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே சரி, சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா அது கை கொடுங்க. அதே இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக திரும்புது. பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. அரசாங்க வழியில் ஆதரவு கிடைக்குது. இதோட செவ்வாய் பகவான் இப்போ யார்? தனுசு ராசியில் இருக்கார். உங்கள் ராசியை பார்த்தோம் அப்படின்னா 6, 11 இந்த இடங்களுக்கு செவ்வாய் இருக்கார். அவர் வந்து சப்தமஸ்தானத்துக்கு வரும்போது இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் இது எல்லாமே வருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்பு வரலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சரியாகுங்க. இதோட இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம் உண்டாகுது. கல்யாண முயற்சிகள் இருந்த தடைகள் அகலுது. இந்த மாதிரி பூமி விற்பனையில் ஆர்வம் காட்டுவீங்க. இதை எடுத்து விருச்சிக ராசியில் புதன் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் அவரே 6ஆம் இடத்துக்கும் வர்றது உங்களுக்கு வந்து யோகம்தான். இது வந்து புதன் பகவானும் உங்களுக்கு அதிபதி நிறைந்த லாபத்தை தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகளை இல்லம் தேடி கொண்டு வர்றாருங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமானவாங்க. பிரபலங்களினுடைய பின்னணியில் சுப காரியங்களை நடத்த போகிறீங்க. தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கல்விக்காக கலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுங்க. இதோட பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கரிசமான தொழில், அதாவது கரிசமான தொகை கையில் புரளுங்க. பணத்துக்கு குறைவே கிடையாது. உத்தியோகத்தில் இருக்க உயர் பதவிகள் இருக்குங்க. கலைஞர்களுக்கு நம்பிக்கையோட நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிக்கிறீங்க இல்லையா, பெற்றோர்கள்கிட்டையும் சரி ஆசிரியர்கள்கிட்டையும் சரி ஆதரவு கிடைக்குங்க. பெண்களினுடைய எண்ணங்கள் இப்போ ஈடேறி வருங்க. சொல்லப்போனால் வருமானம் திருப்தியை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசிக்காரங்க தடை அதை உடை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போது சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைஞ்சாலுமே நீச்சபங்க ராஜயோகம் கிடச்சிருக்குங்க. இதோட சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு யோகம் இருந்தாலே ஓரளவுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்குங்க. ஆனால் இப்போ கணக்கு போட்டு பாருங்கள், 2 மடங்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்ய அப்படிங்கிறது தெரியுதுங்களா? ஒன்று நீச்சபங்க ராஜயோகம், 2 லட்சுமி நாராயண யோகம். இந்த 2 யோகங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வேலை செய்ய போகுதுங்க. அதே மாதிரி செவ்வாய் அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கார். குருவோட பார்வையும் அங்கே வந்து சேருது. சுக்கிரன் பயிற்சியும் ஆகிறாரு. இப்போ சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுங்க. அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு கூட நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலையோட மாற்றம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்துங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடுதல் பலனுங்க. புரியுதுங்களா? அருமையாக இருக்குங்க. அதிபதி புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் புதன் நல்ல நிலையில் பயணம் பண்ண போகிறாருங்க. இது சுபக்கிரகமான சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறது கூடுதல் நல்ல பலன்களை கொடுக்க போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு கிடச்சிருக்கிறதுனால சொந்த வீடு, நிலம், ஆடை அபகரணம், சொத்து பத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்குங்க. வண்டி வாகன யோகம் இருக்குது. இதில் பணவரவு 5ஆம் இடமான இஷ்ட தெய்வமான குலதெய்வம் இந்த இடத்துல ராசி அதிபதி இருக்கிறதுனால கடவுளினோட ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நிம்மதி கிடைக்க போகுது. அதாவது யோகத்துடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? திடீர் அதிர்ஷ்டகரமாக திடீர் பணவரவு நிச்சயமாக கிடைக்குங்க.
எல்லாமே நிச்சயங்க. சீரான பணப்புழக்கத்தால் பொருளாதாரம் ஏற்றமடையும். கடந்த காலங்களில் நீங்கள் இழந்த பேர், புகழ், அந்தஸ்து, சொத்து பத்து எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி தைரியம், இழுபறி இது எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. மனசில் நினச்சது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி நிதி ரீதியாக கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நின்று போன வேலைகள் எல்லாமே சரியாகுங்க. இந்த வீடு கட்டுற வேலையெல்லாம் பாதியோடு நின்றுருந்தது அப்படின்னா இப்போ அதை தொடங்கி எல்லாமே சரி பண்ணக்கூடிய முழுமையடையக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாமல் வரன் தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்குங்க.
கால புருஷ தத்துவத்தில் மூணாவது ராசியாக வலம் வரக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மிதுனம் அப்படின்னாவே நாங்கள் ரொம்ப புத்திசாலிங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அதிபதி புதனுங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிக்கும் இவர் தான் அதிபதியாக வர்றாரு, மிதுனத்திற்கும் இவர் தான் அதிபதியாக வர்றாரு. ஆனால் மிதுனத்திற்கு கொஞ்சம் அதிகமான ஆளுமை தரக்கூடியவருங்க. புதன் அப்படின்னா என்னங்க? புத்தி. மிதுன ராசிக்காரங்க அதி புத்திசாலிங்க. ஒருத்தவங்க ஒரு அரை மணி நேரம் படித்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற நேரத்தில் இவங்க ஒரு 10 நிமிஷம் படித்தா போதுங்க, இல்லை காதில் கேட்டால் போதுங்க. ஸோ கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பேசுகிற இடத்துல கூட தன்னோட வாக்கு தன்னோட பேச்சு சத்தம் தான் வந்துட்டு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மையை பேசுவீங்க. சூதுவாது தெரியாதுங்க, சூதுவாது கிடையாதுங்க. புத்தியை வந்துட்டு உங்களுக்காக பயன்படுத்துகிறத விட மற்றவங்களுக்காக அதிகமாக பயன்படுத்துவீங்க. இப்படிப்பட்ட மிதுனத்தோட பல நாள் கஷ்டங்கள் இப்போது சொல்லப்போனால் ரொம்ப வாழ்க்கையே வெறுத்த மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுக்குற நம்மளால் நம்மளோட வாழ்க்கையை சீர் பண்ண முடியலை, செதஞ்சு போய் கிடக்குது வாழ்க்கை, புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது, தீர்க்கமான முடிவெடுக்க கூட சில நேரங்களில் குழப்பத்திலையும் பயத்திலையும் பதட்டத்திலையும் இருக்கீங்க. இது ஏன் அப்படி நடந்து போன கேள்விகளுக்கு பதில் தேடிட்டு இருக்கீங்க. வாழ்க்கை வேற வெறுத்து போய் தான் கிடக்கு. ஸோ இப்படி அவதிப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது, இன்னும் என்னோட வாழ்க்கை மோசமாக போக போகுதா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாங்க. ஜோதிட ரீதியாக இதை வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாங்க. அடுத்த 40 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சரியாகக்கூடிய நாட்கள்னு சொல்ல போகிறேன்.
அது எப்படிமா, எனக்கு தான் எந்த கிரகமுமே இப்போ சப்போர்ட்டிவாக இல்லையே. கரெக்டு தாங்க, அதை நான் மறுக்கலை. ஆனால் சில நேரங்களில் இந்த அதிர்ஷ்ட காற்று வீசுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அந்த மாதிரி தாங்க சில கிரகங்களினோட சேர்க்கையினால், சில கிரகங்களினோட பார்வையினால் ஒரு சில யோகங்கள் உருவாகுதுங்க. அப்படி தான் இப்போது கடக ராசிக்குள்ளே ஆல்ரெடி குரு உக்காந்துருக்காருங்க. அதிசார பெயர்ச்சியால் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சந்திரனோட கடகராசி அப்படிங்கிறது, சந்திரன் யாருங்க? கடகத்தோட அதிபதி. நம்மளோட சொந்த வீட்டுக்கு நம்ம எங்கே வேணால் இருந்தாலுமே நம்மளோட சொந்த வீட்டுக்குள்ளே இருந்தாலே அது ஒரு இது சந்தோஷம் தானே. அந்த மாதிரி தாங்க அங்கே ஆல்ரெடி குரு இருக்கப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு சிறப்பு சேர்க்க போகிறாங்க. இப்போ பொதுவாக ஜாதகத்தை நம்ம எப்படி கணிக்கலாம் அப்படின்னா 12 பாவங்களை வச்சு கணிக்கலாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த கடகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இரண்டாம் வீடுங்க. அதாவது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவத்தில் இந்த கஜகேசரி யோகம் உருவாகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலத்தை வந்துட்டு துவக்கி வச்சிருக்குன்னு நான் சொல்லுவேங்க. பணநிலையில் உயர்வு, குடும்பத்தில் அமைதி, வார்த்தைகளுக்கு மதிப்பு, மரியாதை பெருகுங்க. தொழில் விருத்தியாகும். தொழிலில் நல்ல நல்ல முன்னெடுத்து பார்ப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு அரிய யோகமாக இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு செயல்படுதுங்க. சந்திரன் அப்படின்னாவே மென்மையானவர், குரு அப்படின்னாவே ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த மென்மையும் ஞானமும் சேர்ந்து இந்த அரிய நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு விதியோட கதவை திறந்து வைக்கக்கூடிய ஆசீர்வாதம் வழங்க போகுதுங்க. சொல்லப்போனால் மிதுன ராசிக்கு கடகராசி அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் எந்தெந்த விஷயங்களை சொல்லுது அப்படின்னா பணம், வருமானம், குடும்பம், உணவு, வார்த்தை, குரல், முக ஒளி, என்னது முக வசீகரம், மரபுகளில் நன்மை, நிலையான செல்வம், குடும்பத்தோட மரியாதை, இது எல்லாத்தையுமே இரண்டாம் பாவம் சொல்லுதுங்க. ஸோ இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கிறது உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி நான் சொன்ன இந்த எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளை, அதிர்ஷ்டத்தை கிடைக்க போகுதுங்க. இப்போது சந்திரன் அப்படின்னாவே யாருங்க? நம்ம மனசை ஆளக்கூடியவர். குரு நன்மைகள், செல்வம், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இது ரெண்டுமே ரெண்டாம் பாவத்தில் சேரும்போது பணம் ப்ளஸ் பாசம் ப்ளஸ் பேச்சு ப்ளஸ் பெருமை ஒரே நேரத்தில் உயர்வதற்கான மிக அரிய யோகமாக உங்களுக்கு இது செயல்படுதுங்க. ஸோ இதனால் முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? பணம். பண நிலையில் உயர்வுங்க. இந்த கஜகேசரி யோகம் இதை தான் கொடுக்குதுங்க.
முதல்ல ஞானம் அப்படின்னா குருவோட அமைப்பு. அதே போல் கேசரி அப்படின்னா சிங்கம். சிங்கம்னா என்ன? சந்திரன். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களினோட நன்மைகளையுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. பணநிலைன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல பணம் இருக்கிறது இல்லையா, அது வந்து குடம் போல் உங்களை வந்து சேரும். ஒரு இடத்துல எப்படி தண்ணி இருக்கும், நிறைவாக இருக்கும், அந்த மாதிரி திடீர் பணவரவு, பணம் வெளியில் மாட்டி இருந்தால், ஏதாவது பாக்கி இருந்தால் அது எல்லாமே உங்களுக்கு திரும்பி வருங்க. உதவிக்காக பணம் சேரும். சம்பளத்தில் உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒட்டுமொத்தமாக நிதிநிலை உயர்வை பார்க்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பணப்பிரச்சனை பல ஆண்டுகளாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த பல ஆண்டு அவஸ்தைகள் அழிய போகுதுங்க. பணப்பிரச்சனை முழுவதுமாக தீரப்போகுதுங்க. இதில் குடும்பத்தில் சுகம், அமைதி, மகிழ்ச்சி கிடைக்கும். இரண்டாம் பாவமாக குடும்ப பாவம். இந்த யோகத்தினால குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாக போகுது. பெற்றோரோட நெருக்கம், வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்கும். குடும்ப சண்டைகள் முடிவுக்கு வருது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, நீ என்ன பேசுறது நான் என்ன பேசுறது, இப்படி கணவன் மனைவியாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், பெற்றோர்கள் கிட்ட இருக்கட்டும், ஒட்டுமொத்த சண்டை சச்சரவு சரியாகுதுங்க. என் குழந்தைகள் கூட சண்டை போட்டிருக்கலாம். நீங்கள் அதே மாதிரி பெண்களுக்கு முதல்ல உதவி வந்து அமைதி கிடைக்குதுங்க, சமாதானம் ஆகுது. குடும்பத்தில் நிலைத்த செல்வம் கிடைக்க போகுதுங்க. வீட்டில் சிரிப்பு மகிழ்ச்சி அதிகமாக போகுது. மங்களம் ஓசை சத்தம் கேட்கும். குழந்தைகளினுடைய சத்தம் கேட்கும். மழலை சத்தம், திட்டி மழலை சத்தம் எல்லாமே கேட்க போகுதுங்க. அடுத்தடுத்து வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இல்லை சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகிறது, நகை நட்டு வாங்குறது, அதே மாதிரி பெண்கள் வந்து அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி அள்ளி அனுபவிக்க போகிறீங்க. ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உச்ச நிலைக்கு வருதுங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில் சக்தி மிகுந்த, முக்கியமாக இரண்டாம் பாவத்தில் சந்திரன் ப்ளஸ் குருவோட இணைப்பு வார்த்தை மூலம் வளர்ச்சிங்க. இனிமையான பேச்சு, உங்களுடைய சொல் எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்படும். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவாக இருந்தால் கூட மிதுன ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. சமுதாயத்தில் நிறைய மதிப்பையும் மரியாதையையும் இந்த யோகத்தால் நிச்சயமாக அனுபவிக்க போகிறீங்க. உங்களை தேடிக்கிட்டு வரப்போகுதுங்க. முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அரசியல்வாதிகள் சொல்லவே வேண்டாங்க. மேலிடமெல்லாம் நிறைய பொறுப்புகள் உங்களுடைய தலைமையில் வைப்பாங்க. மக்கள் மத்தியில் ஆதரவு பெறுங்க. கடின உழைப்புக்கான பலனை இப்போ அனுபவிக்க போகிறீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு சர்வ சாதாரணமாக கிடைக்குங்க.
எல்லாத்துக்கும் மேலே மங்கள நாயகனாக விளங்கக்கூடிய குருவால் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் எல்லாமே இப்போ உங்களுக்கு கை சேர போகுதுங்க. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது இந்த யோகம். சும்மா இல்லைங்க. அதாவது குளிர்ச்சியின் நாயகன் சொல்லக்கூடிய சந்திர பகவானால் நீங்கள் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமானத்துக்காக ஆதாரங்கள் அதிகமாக போகுதுங்க. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களினுடைய உறவுகள் கிடைக்குங்க. எதிர்காலத்தில் உங்களுடைய நன்மைகள் இப்போ தீர்மானிக்கப்படுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கை கொடுங்க. திருமணம் ஆனவர்களினுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைய போகுதுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக உங்களுக்கும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி, உங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதீத நற்பலன்களை ஏற்படுத்த போகுது. அட இது என்னங்க பிரமாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த யோகத்தினால சகல விதங்கள்லேயுமே முதன்மையானவங்க நீங்களாக திகழ போகிறீங்க. சாதாரணமாக இல்லைங்க. ஒருத்தவங்க பிறக்கிறப்பவே பணக்காரங்களாக பிறப்பாங்க, நல்ல வசதி வாய்ப்போடு பிறந்து வளருவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு தான் திடீர்னு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேலை செஞ்சிருங்க. அப்படிப்பட்ட ஒரு